மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த karur ல நடந்த பொதுமக்களுடைய உயிரிழப்புகளுக்கு வந்து அந்த நியூஸை நான் பார்க்கும்போது ரொம்ப வலிச்சுது, மனசுக்கு வந்து உருக்குலைக்கிற மாதிரி ஒரு News அது. ஸோ அவங்களோட குடும்ப குடும்பத்துக்கும் அவங்களோட நண்பர்களுக்கும் வந்து என்னோட ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். So may their soul rest in peace அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ எதுக்காக நான் அந்த வீடியோ பதிவு பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, இது நடந்து பத்து நாள் கிட்ட ஆக போகுது. ஆனால் இந்த News சேனல்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா, இவங்க TVK மேலே, TVK மேலே தப்பு கிடையாது, இதுக்கு வந்து திமுக மேலே எந்த தப்பும் கிடையாது, அவங்களோட சூழ்ச்சிகள் எதுவும் இல்லைன்னு சொல்லி மாற்றி மாற்றி பேசிக்கிட்டே இருக்காங்க. எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு சின்ன ஒரு கோபம் வந்துச்சுங்க. ஸோ மக்களே, இதை பார்க்குற நீங்கள், நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், அது தப்பாக சரியானு வந்து நீங்களே கமெண்ட்டில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். நான் சொல்கிற விஷயம் வந்து உண்மைன்னு நீங்கள் நம்புனீங்கன்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை கொண்டு போய் சேருங்க. எப்பயுமே நான் சொல்கிறது தாங்க, ஒரு நியூஸை நம்ம பார்க்கும்போது அது நமக்கு வெறும் News தான். ஆனால் அது நம்ம குடும்பத்தில் நடக்காத வரைக்கும், அப்படி ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அது ஒரு வலி, அந்த வலியும் தாண்டி அது ஒரு பேரிழப்பு, சரிங்களா? என்ன சொல்ல வரேன்னா, இந்த karur ல வந்து இப்போ இந்த எல்லா மாவட்டத்துலேயும் vijay போயிட்டு அவரோட ஸ்பீச் கொடுத்துட்டு இருக்காரு. karur ல வந்து பார்த்தீங்கன்னா அங்கே மட்டும் பார்த்தீங்கன்னா இப்போ இவ்வளோ உயிரிழப்புகள் நடந்துருச்சு, யாரும் எதிர்பார்க்காத விதமாக. இதுக்கு பின்னாடி சூழ்ச்சி இருக்கட்டும், இல்லாமல் போகட்டும், இல்லை மக்களோட நெரிசல் காரணமாக தான் உண்மையாலுமே அது ஜென்யூனாக நடந்துருச்சு, தவிர்க்க முடியாமல் நடந்துருச்சுன்னா அதுவும் இருந்துட்டு போகட்டும். இப்போ நான் News சேனல்ஸில் பார்க்கும்போது இந்த ஆளுங்கட்சியிலேருந்து உங்களுக்கே தெரியும் நான் யாரை சொல்கிறேன்னு, அந்த அமைச்சர் வந்து ஒரு டைமிங்கெல்லாம் செட் பண்ணி வச்சு சொல்கிறாரு, இது வந்து இந்த செருப்பு வீசினதுக்கு நாங்கள் வந்து எந்த காரணமும் இல்லை, அரசாங்கத்தை டைரெக்டாக அவர் ப்ளேம் பண்ணுறாருன்னு சொல்லி டோட்டலாக அவங்க மேலே வந்து அக்யூசேஷன்ஸ் வைக்கிறாங்க. அவங்க கரெக்டாக ரூல்ஸை ஃபாலோ பண்ணல, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணலன்னு சொல்லி. அது கரெக்டு தாங்க. ஒரு பத்தாயிரம் பேர் தான் இருக்கணுங்கிற இடத்துக்கு அதுக்கு மேலே அதிகமாக கூட்டம் வந்துருச்சு, அதை தவிர்க்க முடியாது. நான் ஒரு பொலிட்டிக்கல் லீடரும் தாண்டி ஒரு பெரிய ஸ்டாராக இருக்கிறதுனால இது ஒன்றும் பண்ண முடியாது. அதே மாதிரி இந்த நம்ம vijay அவர்கள் வந்து ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தார். அவர் டைரெக்டாக வந்து அவர் வந்து அவர் டிஃபெண்ட் பண்ணிக்கிறாரு, அதையும் தாண்டி அவரோட நியாயத்தை எடுத்து சொல்கிறாரு. பட் இதில் பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி அவங்களுக்குள்ளேயே வந்து இந்த பிரச்சனை வந்து இது உங்களால தான் இவங்கனால தான் சொல்லி பேசிக்கிறாங்களோ தவிர, இப்போ அந்த உயிர் போனது வந்து ஒரு சாதாரண பாமர மக்களுங்க, நம்மள மாதிரி ஒரு மக்கள் தான். எல்லார் வீட்லேயும் காரு, பங்களா, காசு, நல்ல வேலை அப்படின்னு இருந்து இருந்துட்டா யாருமே இந்த அந்த ஒரு க்ரௌடுக்கு போக மாட்டாங்க இல்லையா? அது DMK வா இருக்கட்டும், ADMK வா இருக்கட்டும், TVK வா இருக்கட்டும், யாருமே போக மாட்டாங்க. எல்லார்கிட்டையும் எல்லாமே இருந்துட்டா ஜாலியாக வீக்கெண்டில் படத்துக்கு போகிறது, இல்லை ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுன்னு தான் இருப்பாங்க. ஆனால் எல்லாருக்குமே எல்லாமே கிடைச்சிடலைங்க, எல்லாருமே கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. முக்கியமாக the people who is below the poverty line. So daily வேஜஸ்க்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை மாத சம்பளத்துக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, எல்லாருமே குடும்பத்தை காப்பாற்றிக்கிறதுக்காக ஏதோ ஒரு கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. சில பேர் அதெல்லாம் தாண்டி சாதிக்கணும்னு நினைக்கிறப்போ அந்த சில பாலிடிக்ஸ் வந்து நடக்குது. அது பிடிக்காம எல்லாருக்குமே அவங்களுக்குன்னு ஒரு ஃபேவரட்டான ஒரு பாலிட்டிஷியன்ஸ் இருப்பாங்க, இல்லை அவங்களுக்கு பிடிக்காத ஒரு பாலிட்டிஷியன்ஸ் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு மாற்றாக ஒரு ஒருத்தர் வராரு, ஒரு பெரிய ஸ்டாராக இருக்காருன்னா கண்டிப்பாக எல்லாரும் பார்க்க தான் போவீங்க, இல்லைன்னு நான் சொல்லலை. ஸோ மக்களாகிய நமக்கு இந்த சமூகத்துக்கு மேலே ஒரு கோபம் இருக்குது. ஏன்னா அது எல்லாரையுமே ஈக்குவலாக வளர விடாது இல்லைங்களா? ஸோ vijay மாதிரி ஒருத்தர் வராரு, அவர் எல்லாத்தையும் ஈக்குவாலிட்டியாக வந்து ட்ரீட் பண்ணுவாருன்னு நம்பி தான் மக்கள் வந்து இவ்வளோ பேர் அவரை பார்க்க போகிறீங்க, தப்பு கிடையாது. அப்படி ஒரு மாற்றம் நடந்தால் அது நல்லது தான், நானும் அது வரவேற்கிறேன், சந்தோஷம் தான் படுவேன். ஆனால் இப்போ அந்த போன அந்த உயிர்களுக்கு என்னங்க வந்து பதில், நீங்களே சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோவை பார்க்குற மக்கள், உங்களுக்கு இது வெறும் News தான். ஆனால் ஒருவேளை இந்த வீடியோவை பார்க்குறவங்க அந்த ஒரு உயிரிழப்பு நேர்ந்த ஒரு நேயர்களின் அந்த மக்களோட ஒரு ஃபேமிலியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும், இது ஒரு மிகப்பெரிய வலி. அடுத்த ஜென்ரேஷனே வந்து பாதிக்கப்படுது இதனால். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு ப்ரெக்னென்ட் உமன் அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து அந்த நெரிசலை போய் மாட்டிக்கிட்டு அவர் வந்து இறந்துட்டார். அப்போ யோசிச்சு பாருங்க, அவங்களோட அவங்களோட ஃபேமிலி என்ன நடக்கும்னு யோசிச்சு பாருங்க. அந்த குழந்தைங்க யாருங்க படிக்க வைப்பா? அந்த அந்த குழந்தை நாளைக்கு வந்து அப்பா இன்னும் அந்த குழந்தை இன்னும் பிறக்க கூட இல்லைங்க. அதை பார்க்கும்போது அந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் தான் அந்த ஒரு பதிவையே போடணும்னு சொல்லிச்சு. எப்பவுமே நான் வந்து யங் ஜென்ரேஷன் அப்படின்னு சொல்லி வந்து நான் ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லி தான் நிறைய வீடியோஸை நான் போட்டிருப்பேன். என்னன்னா, இப்போ இருக்க இளைய தலைமுறைகளுக்கு வந்து நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வந்துட்டே இருக்குங்க. யூடியூப், ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டான்னு சொல்லி இந்த சினிமா இந்த சினிமா தாங்க முக்கியமாக வந்து நிறைய பேரோட லைஃப்பில் டிஸ்ட்ராக்ஷன்ஸாகவே இருக்குது. இந்த சினிமாங்கிற ஒரு விஷயம் இல்லைன்னா நிறைய பேர் அவங்களுக்கான அந்த உண்மையான லைஃபுக்கான மீனிங்கை தேட ஆரம்பிப்பாங்க, ஜாப்ஸை தேட ஆரம்பிப்பாங்க. சரி, அதை இப்போ தவிர்க்க முடியாது தான். இருந்தாலும் தேவையில்லாமல் பேசுகிறத விட்டுட்டு நான் அந்த அப்பாவி மக்களோட உயிர் பறி போனதுக்காக நான் ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். சிஎம் சார், ஒருவேளை இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக பார்க்க மாட்டீங்கன்னா பாமர மக்களோட குரலே உங்களுக்கு வந்து கேட்கறதில்ல. அப்படி இருக்கும்போது என்னோட இந்த சின்ன வீடியோ கண்டிப்பாக உங்களை வந்து சேராது. இருந்தாலும் இது இந்த மக்களாகி நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நாளை பின்ன இந்த மாதிரி பாலிடிக்ஸ் இல்லை ஒரு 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 கட்சி மீட்டிங் நடக்குது, இல்லை ஒரு ஸ்டேஜ் போட்டு ஒரு லட்சக்கணக்கான மக்கள் சேர்றாங்கன்னா தயவு செஞ்சு ப்ரெக்னென்ட் லேடிஸ் யாரும் போகாதீங்க. குழந்தைங்களை முக்கியமாக கூட்டிகிட்டு போகாதீங்க. எப்போ என்ன நடக்கும்னே சொல்ல முடியாதுங்க. ஸோ அதனால் உங்களோட சேஃப்டிக்காக தான் இந்த ஒரு வீடியோவை ப பதிவு பண்ணுறேன். கண்டிப்பாக உங்கள் மக்களுக்கு, உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது அட்வைஸ் எல்லாம் இல்லைங்க. இப்போவும் சொல்கிறேன், நியூஸை நியூஸாக பார்க்கும்போது நமக்கு வெறும் News தான். ஆனால் நம்ம வீட்டில் அது நடந்தால் தான் அதோட வலி எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியும்.
நான் ஒரு என்ஜிஓவில் வேலை செய்கிறதுனால எனக்கு ஒரு உயிரோட அந்த வேல்யூ என்னன்னு எனக்கு தெரியும். நான் நிறைய பார்த்துருக்கேன். ஸோ அதனால தான் ஸோ யாரையும் யாரையும் ப்ளேம் பண்ணிக்காமல் ஒரு அக்கௌண்டபிலிட்டி எடுத்து அந்த மக்கள் அந்த மக்களுக்கு அந்த இறந்து போன அந்த மக்களோட ஃபேமிலிக்கு நல்லது நடக்கணுங்கிறது ஒரு நல்ல விஷயம் பண்ணணும்னு சொல்லி நான் வந்து ரெக்வஸ்ட் வச்சுக்கிட்டு இந்த வீடியோவை எண்ட் பண்ணிக்கிறேன். ஸோ நன்றி, வணக்கம்.